வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்திருக்க இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீற்றிருக்க இந்த ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று, அதாவது நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த ஆவணி மாதம் முழுவதும் சூரிய பகவான் சிம்மமனையில் வீற்றிருக்க, அதாவது ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்க, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையிலிருந்து கன்னி மனைக்கு இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து எட்டு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெயர்ச்சி அடைகிறது. கேது பகவான் கன்னி மனையிலும் ராகு பகவான் மீனமனையிலும் வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பமனையில் இருக்க, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மகரமனையில் இருக்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதத்தினுடைய பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது நல்லது. அதாவது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் சந்திர பகவான் மகரமனையில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு. இப்போ இந்த கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா? அப்போ அஷ்டம சனி நடக்கும்போது மன அழுத்தம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது. அதாவது உங்க உள் மனசே சொல்லும் எது நல்லது எது கெட்டதுன்னு. அப்போ உள் மனசு எது சொல்லுகிறதோ அதை செய்து கொண்டால் நல்லது. நெகட்டிவ் விஷயங்களுக்கு போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையா இருக்கார். ரெண்டாம் இடத்து அதிபதி வலிமை. வருடத்துக்கு ஒரு முறைத்தான் ஆட்சி பலம் பெறக்கூடிய சூரியன் அங்கு தனக்காரகன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், அதாவது தனஸ்தானாதிபதி ஆட்சி பலம், தனக்காரகனான குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தனம் என்பது உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு அர்த்தம். எந்த ரூபத்தில் வரும்? எந்த ரூபத்திலாவது உங்களுடைய குடும்பத்தில் தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு லாபம், செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் லாபம் இருக்கும், அல்லது கொடுத்து வைத்த பணம் என்றாலும் இருந்தாலும் திரும்பி வரக்கூடிய தன்மை, எப்படியோ ஒரு விதத்தில் தனம் என்பது நன்றாக இருக்கும். சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை, சூரியன் எப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ, சூரியன் எப்படி ஒரு தலை நிமிர்ந்து இருக்கிறதோ அதே மாதிரி இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். வெளிச்சம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். அஷ்டம சனியில ஒரு மன அழுத்தத்தோடு இருந்து ஒரு வெளிச்சம் இல்லாமல் ஒரு இருட்டில் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திய உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் இருக்கும். ஒரு பாதை தெளிவாக காண்பிக்கக்கூடிய தன்மையை, அதாவது ஒரு பாத்து உங்களுக்கு தெரியும். சூரியனை போல பேசக்கூடிய தன்மை, சூரியன் போல ஒரு கெத்தாக இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அப்போ உங்களுடைய பேச்சு சூரியனை போல பேசக்கூடிய தன்மை இருக்கும். குடும்பம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு அதாவது ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு மாதிரியான தன்மை இருந்தவர்கள் அல்லவா, சனி பார்க்கிறார் அல்லவா, அப்ப சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்த குடும்பத்தை கெடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப நல்ல பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தியிருக்கணும், அல்லது பிரிந்து கூட ஒரு சிலர் இருந்திருப்பீங்க இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தவர்கள் ஏன் பிரிந்தோம், எதனால் நடந்தது, எந்த விஷயத்துக்காக நம்ம பிரிந்தோம், நம்ம நாள் தப்பா அவர் நாள் தப்பா, சரி நாம் ஏன் விட்டு கொடுக்க கூடாது, நம்முடைய கணவன் தான் நம்முடைய மனைவி தான் அப்படிங்கிற அந்த எண்ணப்பாடு என்பது இந்த மாதம் நிச்சயமாக உங்கள் மனதில் தோன்றும். அப்போ பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை, ஒளி கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிச்சம் கிடைக்கக்கூடிய தன்மை, உங்களுடைய அதாவது உங்களுடைய குருமார்கள் உங்களுக்கு உதவிகரம் இருக்கக்கூடிய தன்மை, கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய தன்மை அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. மூன்றாம் இடத்தை, அதாவது மூன்றாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து அமரப்போகிறார். அந்த சுக்கிரன் அந்த இடத்தில் நீசமாகிறார். அப்போ சுக்கிரன் நீசமானால் என்னாகும்? பணம் விரயமாகும், அல்லது கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் குரு பார்வை இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவது இல்லை. நான்குக்குரியவன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறனால விற்பனையாகாத சில விஷயங்கள் விற்பனையாகக்கூடிய தன்மை, டிராவல் செய்யக்கூடிய தன்மை, புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மூன்றில் கேது இருக்கிறது, சில ஞானங்களை கொடுக்கும், சில உணர்வுகளை கொடுக்கும். நான் என்ன சொல்ல வரேன், உங்களுடைய உள் மனசு அப்படிங்கிற அதை பிரகாரம் கேட்டு நடந்தாலே உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனக்கு பனிரெண்டில் போய் இருக்கின்ற காரணத்தால் என்ன, நீங்கள் கொஞ்சம் வெளியில் போகக்கூடிய தன்மையை ஒரு சிலருக்கு ஏற்படுத்திவிடும். எங்கே டிராவல் பண்ணக்கூடிய தன்மை, அதாவது டிராவல் அப்படின்னா இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தன்மை, அல்லது நீங்கள் உங்கள் ஊரை விட்டு வெளியில் போய் இருக்கக்கூடிய, அதாவது அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரிக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை குரு பார்ப்பது அனைத்து விதத்திலும் இயற்கையாகிய இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய தன்மை, பாக்கியம், நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. அஞ்சாம் இடம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப புனிதமடைகிறது. அஞ்சாம் இடத்தை புனிதப்படுத்தினாலே இதுவரைக்கும் உங்களுக்கு பல கஷ்டங்களை, அதாவது அஷ்டம சனியில் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தது, தாங்கி கொண்டிருந்தீர்கள், வலியோடு இருந்தீர்கள். ஸோ இது எல்லாத்தையும் இப்போ சரி செய்யக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நின்று ஒரு ஆறு மாத காலத்தில் உங்களுக்கு அஷ்டம சனி விலக இருக்கிறது. இனி அப்படியே படிப்படியான வளர்ச்சி தான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகளால நன்மைகள், குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, இதுவரை குழந்தை பிறப்பே இல்லைங்கிறவங்களுக்கு திடீரென்று குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக சந்தோஷம். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த குழந்தை பாக்கியம் ஒன்று கிடைத்து விட்டது, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்து விட்டது என்றால் அத்தனை கஷ்டங்களும் உங்க மனதிலிருந்து போய்விடும் அல்லவா? ஸோ அந்த மாதிரி இந்த மாதம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடந்து நல்ல சந்தோஷ மனத்துடன் இருக்கக்கூடிய தன்மை. இது வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருந்தீங்க, வேலையில் ஒரு உயர்வு கிடைக்கல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, இப்போ திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைத்ததுன்னா உங்களுக்கு சந்தோஷம் அல்லவா? கடந்த ரெண்டு வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த விஷயங்களை அத்தனை மறைந்து போய்விடும் அல்லவா? ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஏதாவது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆறுங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை தரக்கூடிய அந்த குரு பகவான் தனக்கு ஆறுல போய் மறைஞ்சுக்கிட்டார். பதினோராம் இடத்தில் இருக்கார். கடன் இருந்தது, கழுத்து நெரித்து கொண்டிருந்தது, ஆனா இப்ப சமாளிக்கலாம் அப்படிங்கிற அந்த என்ன உணர்வு உங்களுக்கு வந்திருக்கும், நிச்சயமாக வந்திருக்கும். கடன் இருக்கா பார்த்துக்கலாம், கடனை கட்டிடலாம், கடனை அடைத்து விடலாம், என்ன பண்ணிட போகுது அப்படிங்கிற தன்மை. உடல்நலம் சார்ந்த தொந்தரவுகள் இருந்தது அண்ணா கூட இப்ப சரியாகக்கூடிய வாய்ப்புகள், படுத்த படுக்கையாக இருந்தவர்கள் எல்லாம் இப்ப எழுந்து வரக்கூடிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். எதிர்ப்புகள் காட்டி கொடுத்து கொண்டிருந்தது, எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் வந்து விட்டது. இல்லை நீங்க அந்த இடத்தை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள், இது அத்தனையும் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏழாம் இடம் திருமணம் நடக்கவே இல்லை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கலை. அப்படி திருமணம் நடந்தாலும் அதில் பிரச்சனைகள், தொந்தரவுகள், வலிகள், வேதனைகள், கணவன் மனைவி பிரிந்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒன்று கூடுவதற்கான வாய்ப்புகள், அந்த சந்தர்ப்பங்களை இப்போ உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ கஷ்டங்கள் எல்லாமே இப்போ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து புத்துணர்ச்சி பெற்று ஒரு அடுத்த ஒரு பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய, வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய, அடியெடுத்து வைக்கக்கூடிய, அதற்கு நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஒன்பதாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். அப்படி ஒன்றும் ராகு பெரிய தீமைகளை கொடுத்து விட போவதில்லை. குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒன்றும் பெரிய தீமைகளை கொடுக்காது. என்ன வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிருக்கும், ஒரு சிலர் குடும்பத்தை பிரிய வைத்திருக்கும், குடும்பத்தை பிரியன்னா தொழில் ரீதியாக பிரிய வைத்திருக்கும், கணவர் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல, இந்த மாதிரியாக தன்மைகளை அது கொடுத்திருக்கும், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுத்திருக்கும். பத்தாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய நல்ல மாதம். அப்போ தொழிலில் ஒரு மாற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் ஆக்ரோசப்பட்டு அவசரப்பட்டு வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா இன்னொரு ஆறு மாத காலம் அஷ்டம சனி தொடர்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைகிறார். அப்போ வேலையை மட்டும் விட்டுவிடக்கூடாது, அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுவது தான் புத்திசாலித்தனம் என்பதையும் புரிந்து கொண்டு செயலாற்றிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்கிறேன். அதுவும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு யாருக்கு கொஞ்சம் அதிக வலி இருக்கும்னா, சனி திசை சனி புத்தி யாருக்கெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயமாக மன வ வலி அல்லது வேலையில் பிரச்சனை, பணம் கொடுத்து வாங்கல பிரச்சனை, ஏதாவது ஒரு மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டு கொண்டிருப்பீர்கள். அதுவும் குறிப்பாக சனி திசை சனி புத்தியில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது ஆவணி மாதம் இருபதாம் தேதி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் ஜெயந்தி வருகிறது, வியாழக்கிழமை. செவ்வாய்ங்கிறது யாரு? உங்க ஜாதகப்படி அவர் ஐந்துக்கும் பத்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? யாரெல்லாம் தொழில் ரீதியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு நிரந்தரமான வேலை நமக்கு அமையலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, குழந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாகி கொண்டிருக்கிறதோ, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, சகோதர சகோதரிகளால பிரச்சனை, நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, ஸோ இவர்கள் எல்லாமே இந்த ஆவணி மாதம் இருபதாம் தேதி முருகப்பெருமானை சென்று வழிபடுவது நவகிரகங்கள் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் மேன்மையும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதம், அதாவது ஆவணி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள்ங்கிறது நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும். இந்த மாத பலன்களை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு தொடர்ந்து பாருங்க. இதில் சரியாக வரலன்னா உங்களுக்கு தசா புத்தியில் ஏதாவது ஒரு வகையில், அதாவது ஆறு எட்டு பனிரெண்டினுடைய தொடர்பை பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, எந்தெந்த டிகிரியில் இருக்கா, இப்போ தசா புத்தி அந்தரம் சூட்சமம் என்ன நடக்கிறது, இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த தொழிலை நம்ம செய்யலாம், என்ன படிப்பு படித்தால் நமக்கு மிகவும் நன்று, அல்லது எப்போ நமக்கு திருமணம் ஆகும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும், எப்போ நமக்கு குழந்தை பேர் உண்டாகும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.